வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன போட போகிறேன்னா, இன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன வறுத்து அரைச்சி போட்டு தான் மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். அந்த மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறேன், என்னென்ன மசாலா போடுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாட்டி பாருங்கள், வானொலியை காய வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு மல்லி வறுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஒரு பவுல் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக பாட்டி இப்போ சிக்கனுக்கும் சிக்கன் ஃப்ரைக்கும் பண்ணுறேன், மட்டன் குழம்புக்கும் பண்ணுறேன். இதே மசாலா தான் போடுறேன். ரெண்டுக்குமே இதே மசாலா தான், வேறு மசாலா போட வேண்டியதே இல்லை. சிக்கனுக்கு நம்ம வறுத்து அரைச்சாலும் இந்த மசாலா தான் அரைப்போம். இதில் ஒரு பவுல், இந்த பாருங்கள், ஒரு பவுல் அளந்து போட்டுக்கோங்க. நான் இப்போ ரெண்டுக்கும் 1 கிலோ சிக்கன், அரை கிலோ மட்டன். மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். சிக்கன் வந்து சும்மா தொக்கு மாதிரி வைக்க போகிறேன், பெரட்டல். ரெண்டுக்கும் ஒரே மசாலா தான். வர மல்லி, நல்ல மல்லி, நாட்டு மல்லி வாங்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு. நாட்டு மல்லி ரொம்ப இடத்துல இருக்காது, கொஞ்சம் சின்னதாக இருக்கும் நாட்டு மல்லி, கொஞ்சம் மங்கலாகவும் இருக்கும். பார்த்து வாங்குங்க மல்லியெல்லாம் வாங்குனீங்கன்னா சீக்கிரம் வண்டும் விழுகாது. இல்லாட்டி ஒரு மல்லி வாங்குனீங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருங்க. இல்லாட்டி வறுத்துட்டு வைங்க, இல்லாட்டி வண்டு விழுந்துடும். நம்ம வாங்குகிற பொருள் வேஸ்ட்டாக போயிடும். வேஸ்ட்டாக ஆக்காதீங்க. வறுத்துட்டு கொஞ்சம் நேரம் நமக்கு ஒரு இது நம்ம வறுக்கணுமேனு கஷ்டப்படாமல் கொஞ்சம் நேரம் வறுத்து வச்சுருங்க. நம்ம பொருள் தானே வேஸ்ட் ஆகுது. அதனால் கொஞ்சம் வறுத்து வச்சுட்டிங்கன்னா, சும்மா சூடு பொறுக்கிற மாதிரி வறுத்து வச்சுட்டிங்கன்னா அந்த வாசனத்துக்கு வண்டு விழுகாது. போதும், வறுபட்டுருச்சு, எடுத்துருங்க. இதில் போட்டுக்கலாம். கேஸை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க வறுக்கும்போது. மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 32 மிளகா வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நீட்ட மிளகா. இதே குண்டு மிளகா போட்டிங்கன்னா அது காரத்தன்மை அதிகமாக இருக்கும். நான் இப்போ 32 மிளகா போடுறது, நீங்கள் 22 மிளகா போட்டுக்கோங்க. 10 மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கும் மட்டனுக்கும் சேர்த்து சொல்கிறேன் பாட்டி. அதுலேயே நீங்கள் எப்படி நீங்கள் செய்யணுமோ அதை குறைச்சிக்கோங்க. அரை கிலோ மட்டனு, 1 கிலோ சிக்கன். இப்போ இது கூடயே இந்த இது என்ன இலை, பிரிஞ்சி இலை இது போட்டுக்கிறேன். இதெல்லாம் நுணுக்கிக்கோங்க, தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, பவுடராக நுணுக்கிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிங்கன்னா கூட அந்த ருசி போயிடும். இது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் போதும் மசாலா அப்படின்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்து எடுத்து வச்சிங்கன்னா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். அது வாசனை குறையாமல் அப்படியே இருக்கும். இதுவும் வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். கேஸை ஸ்லோவாக வச்சுட்டு வருங்க.
பார்த்திங்கன்னா அரிசி போட்டிங்கன்னா குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். மட்டன் குழம்புலாம் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கோங்க. நான் புழுங்கல் அரிசி தான் போடுறேன். அரிசிக்கு ஒரு சுவை இருக்குது குழம்புல போட்டோம்னா. ஹோட்டல்லலாம் நிறையா போடுவாங்க. அரிசி மாவு தான், அரிசி மாவை கரைச்சி ஊற்றுவாங்க மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புலலாம். நம்ம வறுத்து அரைச்சோம்னா போதும். இதில் பைசஸ் வச்சுருக்கிறேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் வச்சுருக்கிறேன். ஜாதி பத்திரி வச்சுருக்கிறேன், கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அப்புறம் வந்து பட்டை அதையும் போட்டுக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 3 ஸ்பூன் வச்சுருக்கேன். அது அதிலே போட்டுக்கிறேன். எங்கள் அம்மா வந்து எள்ளில் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் செஞ்சால் எள் ஒரு கைப்பிடி போட்டு வறுத்து போடுவாங்க. இதுவும் வறுபட்டுருச்சு. சீரகம் ரொம்ப வாசனை வர்ற வரைக்கும் வறுக்கக்கூடாது. அரிசி வறுபட்டுருச்சுன்னா போதும். அதையும் அதிலே போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வானொலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதில் ஒரு இஞ்சி துண்டு போட்டிருக்கேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி, பூண்டு பல் ஒரு 20 பல் பூண்டு பல் போட்டிருக்கேன். முந்திரி ஒரு 20 முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். நான் வீடியோவை ஆன் பண்ணாமல் போட்டேன். பார்த்திங்கன்னா 1/4 கிலோ சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கினோடனே பாட்டி காமிக்கிறேன், அதை போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம், முந்திரி பருப்பு, வெள்ளை பூண்டு எல்லாம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அது போட்டுக்கலாம். தேங்காய் போடலை பாட்டி, தேங்காய் போடாதீங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேங்காய் போடணும்னு தேவையில்லை. குழம்புக்கு வேணால் போடலாம் தேங்காய். இல்லை தேங்காய் போட்டுட்டா தான் ருசியாக இருக்கும். தேங்காய் போட்டு பழகுனவங்க வந்து தேங்காய் போட்டுக்கோங்க. நான் பாட்டி தேங்காய் பெரும்பாலும் போட மாட்டேன். அதனால் இந்த முந்திரி பருப்பு போட்டிருக்கேன் இல்லையா, அது கூட தேங்காயும் போட்டோம்னா ஹெவி ஆயிரும். தேங்காய் போடலை. நீங்கள் தேங்காய் வேணால் போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு அவாய்ட் பண்ணிட்டு தேங்காய் போட்டுக்கோங்க. தக்காளி பழம் நல்லா வதங்கி வரட்டும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணுன்ற அவசியம் இல்லை, பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா இப்போ நான் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு 150 கிராம் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்புத்தன்மை வரும். அதனால் இது வந்து கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும் சின்ன வெங்காயம். அதனால தான் சின்ன வெங்காயம் போடுறது. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணான்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போடுங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு ஆறட்டும். அந்த பொடியை நுணுக்கிடலாம். நம்ம செலவெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நுணுக்கிட்டு வந்துடுறேன் பாட்டி. நல்லா ஆறிடுச்சு, நுணுக்க. பாட்டி பார்த்திங்கன்னா குக்கர் காய வச்சுட்டோம். குக்கரில் தான் செய்ய போகிறேன் மட்டன் குழம்பு. எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மட்டனுக்கு நிறைய எண்ணெய் ஊற்ற வேண்டாம். இப்போ வந்து ஒரு பட்டை போட்டுக்கிறேன், 2 அன்னாச்சி மூக்கு போட்டுக்கிறேன், ஒரு ஸ்டார் பூ 2 போட்டுக்கிறேன், கொஞ்சம் கல்பாசி. இதுக்கு மேலே பைசஸ் வேண்டாம். அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கோம். சோம்பெல்லாம் போட வேணாம். அரைக்கிறதுக்கு சோம்பு போட்டிருக்கோம், அதுவே போதும். பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெருசாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு 1.5 கைப்பிடி போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகா 2ஆக கீறி வச்சுருக்கேன் போட்டுக்கிறேன். நம்ம பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாமே அதில் போட்டிருக்கோம். சீரகம், மிளகு எல்லாமே வறுத்து அரைக்கிறதுக்கு. அதனால் இதில் போட நிறையா மசாலா போட வேண்டாம், மசாலா வாசனை அடிக்கும். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். ஒரே ஒரு தக்காளி பழம் வச்சுருக்கிறேன், அதை கட் பண்ணி வச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்துருச்சு, போதும். பாருங்கள், 1/2 கிலோ மட்டன் வச்சுருக்கிறேன் பாட்டி. இது ஒரே ஒரு விசில் தான் விட்டு எடுத்துருக்கிறேன். நம்ம குழம்பு தாளித்து வச்சோம்னா 2 விசில் விட்டுக்கலாம். ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு தாளிக்கும் போது ஒரு 3 விசிலாவது விடுவோம். அதனால் ஒரு விசிலோட பாட்டி ஆஃப் பண்ணிட்டேன், எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா சென்னையிலலாம் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், சீக்கிரம் வேகாது மட்டன்லாம். ஒரு விசில் வச்சுட்டு குழம்பு வைக்கும்போது குக்கர்லேயே வச்சு விட்டோம்னா ஒரு 3 விசிலில் நல்லா வெந்துடும். இப்போ பாட்டி இதுக்கு மேலே மசாலா போட்டுக்கிறேன். நம்ம வறுத்து நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதில் பாட்டி எவ்வளோ தேவையோ, நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். பாருங்கள், 4.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். போதும், 4.5 ஸ்பூனு. ஒரு தக்காளி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கலாம். தக்காளியை வணக்க வேணாம் வெங்காயத்தோட, இது கூடயே போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பாருங்கள், தக்காளி, வெங்காயம், வெள்ளை பூண்டு, இஞ்சி, முந்திரி பருப்பெல்லாம் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது போட்டுக்கலாம். அது தேவையான அளவு அதுவும் போட்டுக்கலாம். ஏன்னா சிக்கனுக்கும் வேணும்.
ரெண்டுக்கும் சேர்த்து தான் பாட்டி அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு அதை வந்து கரெக்டு பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சமைக்கிறீங்களோ போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். எல்லாமே வணக்கி அரைச்சது தான். அதனால் நம்ம தண்ணி ஊற்றி விசில் போட்டுடலாம். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றுறோம். இந்த குழம்பு பிரமாதமாக இருக்கும். ரொம்ப பாட்டி அரைச்ச மசாலா பொடி அதே மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த குழம்புக்கு, மட்டன் குழம்பு. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்க, 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். செம்பு 1/2 லிட்டர் செம்பு 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா திக்காகவே இருக்குது குழம்பு. எல்லாம் போட்டுட்டேன் பாட்டி. இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் போட்டுக்கலாம். ஒரு கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. இதுலேயே கொத்தமல்லி தழையும் போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு வெயிட் போட்டு விட்டுறலாம். 3 விசில் வந்தால் போதும். ஒரு விசில் முதல்ல வந்துருச்சு, அதனால் 3 விசில் வந்தால் போதும். 3 விசில் வந்த அப்புறம் குழம்பு எப்படி வந்திருக்குதுன்றத பார்க்கலாம். பாட்டி பார்த்திங்கன்னா விசில்லாம் அடங்கிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். சூப்பராக மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அரைச்சி போட்ட மசாலா தான் எவ்வளோ கலர் வந்திருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதே நீங்கள் குண்டு மிளகா போட்டிங்கன்னா கம்மியாக போடுங்க, குண்டு மிளகா காரம் அதிகமாக இருக்கும். இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி குக்கரில் இருந்து இறக்கணுன்னு விசில்லாம் அடங்கினோன்னு கொஞ்சம் நேரம் கொதிக்க வைங்க. அப்போ தான் அதோடைய பச்சை வாடையெல்லாம் வெளியில் போகும். குக்கர் மூடியே வச்சுருந்தோம் இல்லையா, 4 விசில் விட்ருக்கேன். கரெக்டாக நல்லா வெந்துருச்சு கறியெல்லாம். குழம்பும் நல்லா கரெக்டாக வந்திருக்கு. நீங்கள் தண்ணி குழம்பு வேணும்னா தண்ணியை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கிறேன். எங்கள் பசங்கள்லாம் குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி சாப்பிடுவாங்க, அதனால் கெட்டியாக வச்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கெட்டியாகவே வைங்க, ரொம்ப அருமையாக இருக்கும் குழம்பு. பார்த்தீங்களா, கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு.
பாட்டி போதும், கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதே மாதிரி மசாலா அரைச்சி போட்டு ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா சிக்கன் வறுவல் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், 3 கிராம்பு வச்சுருக்கிறேன். அருணாச்சி பூ, அன்னாச்சி முக்கு, அது என்னது கல்பாசி, ஒரு பட்டை, இதை போட்டுக்கலாம். 1.5 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை. பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெரிய சைஸில் 1.5 வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போடுங்க, அப்போ தான் வறுவல் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மட்டன் போட்டுக்கலாம். மட்டன் இல்லை, சிக்கன் போட்டுக்கலாம். பாருங்கள், 1 கிலோ சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். சிக்கன் எடுத்து இதில் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு பாட்டி அரைச்சி வச்சுருக்கிறேன். வணக்கிட்டு அதில் பாருங்கள், அதே மசாலா தான் போடுறேன். சிக்கனுக்கும் அதான் போடுறேன், மட்டன் குழம்புக்கும் இதே மசாலா தான் போட்டேன். அந்த வீடியோ பாருங்கள், தெரியும் என்னென்ன பாட்டி போட்டிருக்கேன்ட்டு. அதே மாதிரி வறுத்து அரைச்சிருக்கிற மசாலா, அதுவும் மட்டன் குழம்பு பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். இது போட்டுக்கலாம், தேவையான அளவு போட்டுக்கலாம். 1 கிலோ சிக்கன் இதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அந்த மசாலா ரொம்பவே நல்லாயிருக்கும், சிக்கனுக்கும் நல்லாயிருக்கும். நான் சிக்கனுக்கும் மட்டனுக்கும் அந்த அதே மாதிரி தான் வறுத்து அரைச்சி போடுவேன். நீங்களும் அதே மாதிரி போடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சீக்கிரம் செஞ்சிடலாம், ஒரு கஷ்டமும் இல்லை. அப்படியே மூடி வச்சிடலாம். காக்கா என்னைய வீடியோ எடுக்கவே விட மாட்டாங்க. மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் பொறுத்து பார்க்கலாம். திறந்து பார்ப்போம். பாருங்கள், சிக்கனில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்ட்டு.
தண்ணியே ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதிகமாகிரும் பரட்டுறதுக்கு. நீங்கள் வந்து தண்ணி ஊற்றாமல் இருந்தால் சிக்கனில் தண்ணி இறங்கும், அந்த தண்ணியே போதும். மூடி வச்சிருவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். திறந்து பார்ப்போம். தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு பாருங்கள். இனி மூடி வைக்க வேணாம், திறந்தே வச்சிடணும். ரொம்ப சுக்காவாக இருக்க வேணாம். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் போட்டு புரட்டிட்டு சாப்பிட்லாம். நைட்டுக்கு சப்பாத்தி செஞ்சோம்னா, இட்லி சப்பாத்தி செஞ்சோம்னா அதுக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெடி ஆயிடுச்சு. கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.